We Care Skin and Hair Clinic and the Chennai Silks presents Jallikattu 2026, powered by Ashwin Sweets and Snacks, Lion Date Syrup, Sri Murugan Travel Agency, Supreme Furniture.
Surya மாட கொண்டு நான் நாட்டு சொல்லு. palamedu Kaliamman கோயில் தெருவுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சாத்தவராயன் கோயில் காளை அவுக்கப்படுகிறது. இந்த காளைக்கு காளியம்மன் கோவில் தெருவுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு சாத்தவராயன் கோவில் காளை அவுக்கப்படுகிறது. மாடை கொண்டு வா, மாடை கொண்டு உள்ள கொண்டு, உள்ள கொண்டு வா, மாடை கொண்டு சொல்றேன். பாத்தியப்பட்ட சாத்தவராயன் கோயில் போதுமா? மாடை கொண்டு வா, வா தம்பி, உள்ள மாடை சொல்ற, உள்ள கொண்டு வா. தமிழக அரசின் துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin அவர்களை palamedu கிராம பொது மகாசுவாமி மடத்து கமிட்டி சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் களத்திற்கு வருகை தந்து விட்டார்கள். வாடிவாசல காலையை கொஞ்சம் தயாரா வச்சுக்கோங்க. காலையை உட்கார கொஞ்சம் தயாரா வச்சுக்கோங்க.
உலக புகழ் palamedu ஜல்லிக்கட்டிற்கு வருகை தந்துள்ள தமிழக அரசின் துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin அவர்களை வருக வருக என palamedu கிராம பொது மகாலட்சுமி மடத்து கமிட்டி சார்பாக வரவேற்கின்றோம்.
வீரர்கள் வரலாம்ப்பா. இப்ப வாடிக்கை வந்துருங்க, வீரர்கள் வாடிக்கை வந்துருங்க. வாடிக்கை வந்துருங்க, வாடிக்கை வந்துருங்க வீரர்கள். மாண்புமிகு தமிழ்நாடு
இந்த வரலாற்று சிறப்புமிக்க palamedu ஜல்லிக்கட்டிற்கு மேலும் வரலாற்று சிறப்புமிக்க பெருமை சேர்த்து தந்த மாண்புமிகு தமிழக அரசின் துணை முதலமைச்சர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் udhayanidhi stalin அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மற்றும்
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இதோ வாடிவாசலுக்கு வருகை தருகிறார்கள். வீரர்கள் கொஞ்சம் வந்துருங்க, வாடிவாசலுக்கு வந்துருங்க. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
உலக புகழ்பெற்ற palamedu ஜல்லிக்கட்டிற்கு வரலாற்று சிறப்பு மிக்க பெருமை சேர்த்து வந்துள்ள எங்களது பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் தமிழ்நாடு அரசின் துணை முதலமைச்சர் அண்ணன் udhayanidhi stalin அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
வாடிக்கிட்டு வரலாம். தமிழ்நாட்டின் விளையாட்டுத்துறையை உலகளவில் கொண்டு சென்ற நமது மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை தற்போது இந்த உலக புகழ்பெற்ற palamedu ஜல்லிக்கட்டை தொடங்கி வைத்தார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
விழா கமிட்டியின் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. palamedu ஊர் மக்கள் சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் கொடுங்க. இந்த சிறப்பான பணிகளை செய்த நமது மாண்புமிகு வணிக வரி பதிவுத்துறை அமைச்சர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. வாங்க கொஞ்சம் கமிட்டி வந்துருங்க. கொடுங்க கொடுங்க. கமிட்டி வாங்க, கொஞ்சம் வந்து ஆரம்பிச்சு விடுங்க வாங்க. இந்த காலை அவுத்து விடுங்க, காலை அவுத்து விடுங்க. கேளுங்க, பேச மாட்டாருண்ணே. இப்போ கமிட்டி ஆரம்பிச்சிருங்க வாங்க. கமிட்டி வாங்க, கமிட்டி வாங்க, கமிட்டி
சூப்பர் சிறப்பான சம்பிங்கு. ஒரு ஆள் பிடி தம்பி, ஒரு ஆள் பிடி. மாடு சின்ன கால் சிறப்பான மாடு பாயுடா.
பார்த்து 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 பார்த்து.
சிறப்புடா சிறப்புடா. சைக்கிள் வாங்கிக்க, சைக்கிள் உண்டு, சைக்கிள் புடுற மாடுப்பா.
சைக்கிள் பா, காலைக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் சைக்கிள் வாங்கிக்க வாங்கிக்க.
கண்ணா பரிசு வாங்கிட்டு போ. சைக்கிள் வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, பாப்பி தலை வாங்கிக்க.
துணை முதலமைச்சர் சைக்கிள் வாங்கிக்க.
போதுமா பரிசு? போதுமா? போயிட்டா சந்தோஷம். வருகின்ற காலை, வருகின்ற காலை சைக்கிள் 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 போ.
இந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். தம்பி சைக்கிள் டோக்கன் எடுங்க. காளையின் உரிமையாளர்
பரிசு இல்ல. கவுடு பிடிக்கிற, கவுடு பிடிக்காத மாதிரி போட.
ஒரு தங்க நாணயம், ஒரு பட்டு சேலை.
palamedu இருளப்பன் வழங்க பூரா சூப்பர். சுத்துதா சுத்துறா சூப்பரா விட்டாத. பட்டு சேலை, போத்தீஸ் பட்டு சேலை.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கும் இந்த காளையை அடக்கும் வீரருக்கு, காளையின் உரிமையாளருக்கு
palamedu வடக்கு கிழக்கு இருளப்பன் வழங்க பூரா சைக்கிள்.
நம்பர் 27 தள்ளி
சுத்த
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் தங்க நாணயம்.
விடுறா.
ஒரு ஆள் பிடிக்கிற.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டு, மாடு வெட்டு.
அந்த வீர தமிழச்சியை பாராட்டி ஒரு பட்டு சேலை,
வீரமங்கலம் வாங்கிக்க வா. பட்டு சேலை வாங்கிக்க, சைக்கிள் வாங்கிக்க, palamedu கிழக்கு ஸ்பீரை வாங்கிக்க.
நம்பர் 27 எது பிடிக்க விட மாட்டேன்ப்பா.
பட்டு சேலை, பட்டு சேலை கொடுத்துப்பா.
ஒரு தங்க நாணயம்.
அதோடா இதோட தொட்டு பாடுறா, அதை அழகா பாடுறா.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை தம்பியை வாழ பிடிக்கூடாது.
நிக்கிற வாழ இது மாடு இல்ல, இது மாடு இல்ல, அதையும் தாண்டி சிறப்பு.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வர் ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம் அல்ல, தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு மோதிரம், ஒரு சைக்கிள் மோதிரம்.
ஆகா ஆகா சிறப்புடா. சூப்பர் சைக்கிள் வாங்கிக்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு சைக்கிள், தமிழ்நாடு துணை முதலமைச்சர் ஒரு மோதிரம், ஒரு சைக்கிள்.
இல்ல டாரஸ் டாரஸ் டாரஸ்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் ஒரு சைக்கிள்.
ஆகா சுத்துறா, சுத்த பாரு. அது பாக்குற பார்வையா பாரு, அது நிக்கிற சிலை பாரியா, சிலையா நிக்கிறியா, சிலையா நிக்கிறியா.
இந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்கும் மோதிரம், ஒரு தங்க மோதிரம்.
அது அழகா பாரியா, அது அற்புத பாரியா, அது பாக்குற பார்வையா பாரியா. அண்டா வாங்கிக்க, சேறு வாங்கிக்க, எல்லாம் வாங்கிக்க. மாடு வெட்டி, மாடு வெட்டி. அண்ணன்.
மாடு வெற்றி பெற்றது. காளையின் உரிமையாளர் காளையை பிடிச்சு அங்கிட்டு கொண்டு போங்க. பரிசு வாங்குற ஒருத்தர் மட்டும் இங்கே வாங்க.
அடுத்தபடியாக மேலூர் பில்கெட் மாட்டின் பேரு
மோதிரம் வாங்கிக்கோ.
ஆக அண்ணாச்சி, நல்லா சுத்துது.
மாட்டுக்காரருக்கு
நல்ல வளர்ப்புண்ணே அண்ணாச்சி, நல்ல வளர்ப்பு. உனக்கு பொங்கல் வாழ்த்து. பாப்பி மெத்த வாங்கிக்க, பாப்பி மெத்த வாங்கிட்டு போ தம்பி, பாப்பி மெத்த வாங்கிட்டு போ. அண்டை எல்லாமே இருக்கு, அண்டை எல்லாமே இருக்கு. அடுத்தபடியாக
மாண்புமிகு துணை முதலமைச்சர் தங்க மோதிரம் வெற்றி பெற்ற காலை உரிமையாளருக்கு தங்க
மாட்டின் பேர் மில்க்கு. பாப்பி தலானி சர்பை சேரு நீலமேகம் அண்டா காவேரி டீம் கிஃப்ட் பேக்கு சூப்பர். ஆக மாடு சின்னதானே வீர சிறப்பு. 9% மாடு வெற்றி. அடுத்த மாடு palamedu Melakkal Vellachami 5K brothers மாடுப்பா. கேசி குணசர மாடுப்பா. மாட்டுக்கு தங்க காசு துணை முதலமைச்சர் வழங்கும் தங்க காசு. பாப்பி மெத்த சர்பை சேரு. ஆகா ஒரு ஆள் புடி. மாடு விட்டாத, விட்டா பிடிக்க வித்துறேன். நல்ல புடி, நல்ல மாடு, மாடு புடி மாடு. 30 வாங்கிட்டு போ. நம்பர் 30. தம்பி வா, கும்பிட்டது போதும் முடியா. வா வா வா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சைக்கிள் கொடுப்பா. வீட்டு வீரருக்கு சைக்கிள் கொடுங்கப்பா. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சைக்கிள்,
சைக்கிள் தங்க சைக்கிள். அடுத்தபடியாக
மாடு கொஞ்சம் பாத்துக்கோப்பா. மாடு ரிட்டர்ன்.
மாடு கொண்டையம்பட்டி காடப்பிள்ளை மாடுப்பா, கோவில் மாடு.
காவல்துறையினர் காலையில் உரிமையாளரே காளையை பிடிச்சு வந்துட்டு இருக்காரு.
சைக்கிள் சைக்கிள் செல்லார் செல்லு
காவல்துறையினர் ரன்வேல இருக்க காவல்துறையினர் காலையில் உரிமையாளர் பிடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க.
சைக்கிள் மாடு வெற்றி.
அவங்க மறிய சார்.
அண்ணே அண்ணே
அவங்க வேணும்னே பிடிச்சிட்டு வராங்க சார்.
சைக்கிள்
ரன்வேல இருக்க ஓடுதளத்துல இருக்க காவல்துறையினர் அந்த காலையின் உரிமையாளர் முதல்ல கையில எடுக்க சொல்லுங்க.
சைக்கிள்
மாடு போயிரும் கீழே. அவங்க பிடிச்சிட்டு அங்க நீங்க வந்துட்டு இருக்காங்க.
வருகின்ற மாடு சத்திரப்பட்டி தமிழ்
மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஒரு கார் மற்றும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர். சிறந்த காளைக்கு சிறந்த மாடுபிடி வீரருக்கு வழங்கப்படும் தமிழக துணை முதலமைச்சர் வழங்கப்படும் அனைத்து காளைகளுக்குமான பரிசு காத்து கொண்டிருக்கிறது.
கரூர்
மாடுபிடி வீரர்கள் முறையாக அதை சட்டத்திற்கு உட்பட்டு பிடிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
फटाफट फटाफट VK shampoo है कलर फटाफट।
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks. Let the celebrations begin.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 கான்டாக்ட் பண்ணுங்க.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் 2 ஸ்பூன்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு srimurugantravel.com.
Supreme furniture, truly stylish, எங்கேயும் எப்போதும் சுப்ரீம் ஃபர்னிச்சர்.